அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டி இறைவனிடம் வேண்டிக் கொண்டு குருவினுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஜாதக ஆய்வுக்குள் செல்வோம். இந்த ஜாதகர் ஒரு பெண் ஜாதகர். நாற்பத்தி ரெண்டு வயசு அஞ்சு மாசம் எட்டு நாள் இந்த ஜாதகத்துல ஆகுது. இவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு அம்மாவினுடைய சொத்து ஜாதகப்படி எனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்கிறாங்க. சரி, இந்த பெண் பிறக்கும் போது ஜென்ம லக்கணம் அப்படிங்கிற போது ரிஷப லக்கணம், இப்ப தற்சமயம் வயதுக்கேற்ற லக்கணம் அப்படிங்கிற போது ஏழு லக்கணம், துலா லக்கணம். இந்த லக்கணாதிபதி யாரு? சுக்கிரன். ஒன்றாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிற சுக்கிர பகவான் ஏஎல்பிக்கு மூணாம் இடத்துல, ஏஎல்பி லக்கணத்துக்கு லக்னாதிபதியான கிரகம் சுக்கிரன் மூணாம் இடத்தில் இருக்கிறது மிக சிறப்பு. ஏன்னா தைரியஸ்தானத்துல இருக்கிறார், வீரஸ்தானத்துல இருக்கிறார், பராக்கிரம ஸ்தானத்துல இருக்கிறார். அதனால சுக்கிரன் அந்த நல்ல பராக்கிரமான அந்த முயற்சி ஸ்தானத்தை உருவாக்குவார். இந்த எட்டாம் அதிபதி அப்படிங்கிற போது தீராத கண்டம், தீராத பிரச்சனை, தீராத அவமானம், அவப்பெயர், அவ அவப்பரிசு, அதே மாதிரி விபத்து, அறுவை சிகிச்சை, கண்டங்கள், நோய், எதிரி, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாத்தையும் தரக்கூடிய கிரகம் எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதி எட்டுக்கு எட்டாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஜாதகிக்கு பிரச்சனை தரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த சுக்கிரன் செய்வார். சரி, இந்த சுக்கிரன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது, முயற்சி ஸ்தானமாக இந்த ஜாதகி எதையெல்லாம் கையில் எடுக்கிறார்களோ அதெல்லாம் இந்த ஜாதகிக்கு தீராத பிரச்சனைகளாக உருவாக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த சுக்கிரன் செய்வார். சரி, இந்த ஏழு லக்கணத்துல சித்திர நட்சத்திரம் மூணாம் பாதம். சித்திர நட்சத்திரம் யாரு? செவ்வாய் பகவான். இரண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்று எங்க இருக்காங்க? பதினொன்றாம் இடத்துல இருக்காங்க. பதினொன்றாம் இடம்ங்கிறது என்ன? ஆசை, சந்தோஷம், மகிழ்ச்சி, அபிலாசை ஈடேறக்கூடிய ஸ்தானம். நான் நம்ம என்னென்ன எண்ணங்கள்லாம் நினைக்கிறோமோ இந்த ஆசையை பூர்த்தி பண்ற இடம் பதினொன்றாம் இடம் தான். அப்ப அந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி தனம், குடும்பம், வாக்கு, அதே மாதிரி படிப்பு, கல்வி, வருமானம், இந்த ஜாதியோட குடும்பம், இவங்க எல்லாருமே சேர்ந்தும் ஏழாம் இடங்கிறது மனைவி அல்லது இந்த ஜாதகிக்கு கணவர், அவருடைய நண்பர்கள், இது எல்லாம் சேர்ந்து எங்க இருக்கிறாங்க? பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த குடும்பத்துக்குள் கணவர் மூலியமாகவும் நண்பர்கள் மூலியமாகவும் தன்னுடைய வாக்கு, நேத்திரம், தனம், வருமானம், குடும்பம் அப்படிங்கிற விஷயத்துக்குண்டான இடத்துல, லாப சந்தோஷமான இடத்துல இந்த செவ்வாய் பகவான் இருந்து பத்தாம் அதிபதியான சந்திரனோட கூடக்கூடிய காலகட்டத்துல ஜாதகருக்கு பெரிய அழுத்தங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த சித்திர நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதமும் செய்யும். எந்த இடத்துல? பதினொன்னாம் இடத்துல.
பதினாறாம் இடங்கிறது ஆசைஸ்தானம். அந்த ஆசைஸ்தானத்துல போய் இந்த பத்தாம் அதிபதியோட சம்பந்தப்படக்கூடிய காலகட்டமா இருக்கனால என்ன அழுத்தங்களை இந்த ஜாதகைக்கு கொடுத்தாலும் சித்திர நட்சத்திரமான காலகட்டத்துல ஜாதகைக்கு எண்ணங்களும் செயல்களும் அந்த அபிலாசையிலேயே அபிலாசையிலேயே ஜாதகருக்கு லயிக்கும். சரி, இந்த இவங்களுடைய கேள்வி என்ன? இந்த ஜாதகத்துக்கு அம்மாவினுடைய சொத்து எனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஒண்ணு ரெண்டு மூணு நாலாம் இடமும் தாய் அப்படின்னு சொல்றோம். நாலு கூடிய சனிவான் எங்க இருக்கிறார்? ஏஎல்பிக்கு பன்னெண்டாம் இடத்துல. ஏஎல்பிக்கு பன்னெண்டாம் இடத்துல ஜாதகிக்கு விரயமாகும். லக்கணத்துக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி ஜாதகிக்கு விரயமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த ஜாதகர் சொத்து சம்பந்தமான விஷயங்களை, அம்மாவினுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்களை விரயம் செய்யக்கூடிய காலகட்டத்தை, விரயம்னா இவருக்கு அவங்களுக்கு விரயம், இவருக்கு இவங்களுக்கு அது ஏதோ ஒரு முதலீடு, அது சம்பந்தமான விஷயமாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கு. அப்ப ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடங்கிறது தாய். இந்த தாய் ஸ்தானத்துக்கு நாலுக்கு நாலாம் இடம் அப்படிங்கிற போது தாயின் சொத்து அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? தாயின் சொத்து அப்படின்னு சொல்ற இடம். இந்த லக்னாதிபதி யாரு? சுக்கிரன். ஏழாம் இடம் தாய் தாயினுடைய சொத்துக்குண்டான கிரகம் யாரு? செவ்வாய். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல பலமான அமைப்புல ஆறு எட்டாக இல்லாமல் இருந்துட்டாலே இந்த ஜாதகிக்கு அம்மாவுடைய சொத்து கிடைக்குமா அப்படிங்கறது பதில சொல்லிடலாம். அப்ப இந்த சுக்கிரன் லக்னாதிபதியான சுக்கிரன் மூணாம் பாவத்திலிருந்து இந்த ஏழாம் இடம் தாயினுடைய சொத்துக்குண்டான கிரகமான செவ்வாய் ஜாதகிக்கு சுக்கிரனுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால அஞ்சு ஒன்பதாக போகக்கூடிய காலகட்டமாக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இருக்கிறதுனால ஜாதியோட கேள்விக்கு இதுல இருந்தே நம்ம பதில் எடுத்துடலாம். அப்ப அம்மாவோட சொத்து கிடைக்குமா? கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஆறு எட்டு போகாத காலகட்டங்கள்ல அஞ்சு ஒன்பதாக போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகிக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்களில் ஜாதகருக்கு சாதகமான சூழ்நிலையை ஜாதகிக்கு ஏற்படுத்தும். சரி, இந்த நாலாம் இடத்துக்கு இயற்கையாவே இந்த நாலாம் இடத்துக்கு கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாருன்னா என்ன பண்ணுவார்? நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் இந்த ஜாதகிக்கு அம்மாவுடைய சொத்து கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயத்தில் பெரிய அழுத்தங்களை தரக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால இந்த நாலு வருஷம் அஞ்சு மாச காலகட்டத்தில் வரைக்கும் ஜாதகிக்கு அந்த அம்மாவுடைய சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனை வரக்கூடிய காலகட்டமா இருக்கிறதுனால நாலு வருஷம் அஞ்சு மாசம் பத்து நாள் வரைக்கும் ஜாதகிக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுக்காது. சரி, அப்படின்னா இந்த சுக்கிரன் இங்க இருக்கலாமா? அப்படின்னா சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டத்துல சுக்கிரன் ஏழுக்கு மூணாம் இடத்துலையும் இந்த தாயினுடைய சொத்துக்கு அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறனால அந்த காலகட்டங்கள் வரும்போதுதான் இந்த சொத்து சம்பந்தமான விஷயத்தை இந்த ஜாதகி அனுபவிக்க முடியும். சரி, இப்ப சித்திர நட்சத்திரம் மூணாம் பாதம் இங்கதான் நவாம்ச புள்ளி போகும். சித்திர நட்சத்திரத்துல செவ்வாய் வந்து பத்தாம் இடத்துக்குடைய சந்திரனோட சம்பந்தப்படுறதுனால இந்த சித்திர நட்சத்திரம் மூணு நாலு போகக்கூடிய காலகட்டத்துல ஜாதகிக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதே மாதிரி சித்திர நட்சத்திரம் மூணு நாலு முடிஞ்சு சுவாதி நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு முடிந்து மூணாம் மாதம் வரக்கூடிய காலகட்டத்துல ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அதாவது ஜாதகிக்கு ஐந்தாம் இடமாக இந்த சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் நவாம்ச புள்ளி இங்க ஒன்னு ரெண்டு மூணாக ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் இடமாக ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல இந்த ஜாதகிக்கு நவாம்ச புள்ளி தொட்டு செல்லும். அந்த நவாம்ச புள்ளி தொட்டு செல்லக்கூடிய காலகட்டம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு அப்படிங்கிறதுனால தன்னுடைய சுய கர்மா அப்படின்னு வேலை செய்யக்கூடிய காலகட்டத்துல இந்த அம்மா யார் சொன்னாலும் கேட்காம ஏற்கனவே இது சம்பந்தமான வகையில இந்த சொத்து வேணுங்கிற விஷயத்தில் திட்டமிட்டு இருக்கிறதுனால இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று போகக்கூடிய நவாம்ச புள்ளியோட காலகட்டத்துல சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து ஒன்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள இந்த ஜாதகிக்கு நவாம்ச புள்ளி தொட்டு போகக்கூடிய காலகட்டத்துல எதிர்பாராத விதமாக தாய்க்கு அந்த சொத்து சம்பந்தமான விஷயங்கள், தாயினுடைய சொத்து இந்த ஜாதகிக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். சரி, இதுல இந்த லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியான குரு பகவானும் உட்கார்ந்திருக்காங்க. பன்னெண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானும் உட்கார்ந்து இருக்கனால இந்த சொத்து அம்மாவினுடைய சொத்து வந்தாலும் இவங்க கையில வச்சிருப்பாங்களா? அது ஒரு போராட்டமா தான் அமையும். ஏதோ ஒரு கடனுக்காகவோ இல்ல பிள்ளைகளுடைய படிப்புக்காகவோ இல்ல குடும்ப செலவுகளுக்காகவோ அவங்களுடைய சொத்துக்கள் ஏதோ ஒரு விஷயத்தில் பிரச்சனை தரக்கூடியதாக இந்த ஜாதகத்துக்கு அமைந்துவிடும். சரி, இந்த ஜாதகத்துல ஒரு அம்மாவுடைய சொத்து எந்த காலகட்டம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கோம். ஏன் அந்த காலகட்டத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா, இந்த ஏழு லக்கணம் இங்கதான் இருக்கு. ஏஆர்பி அப்படிங்கிற விம்சோத்தரி தசாபுத்திக்குடான அமைப்பும் இந்த துலாலக்கணத்தை தான் தொட்டு செல்லுது. இந்த ஏபி பாகமும் சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் வரக்கூடிய காலகட்டத்துல எப்படி சுத்தி சுத்தி ஒரு ஒரு முறை சுத்தி வந்து இந்த காலகட்டத்துல இந்த ஏபி லக்கணம் இங்க தொட்டு செல்லக்கூடிய காலகட்டத்துல சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் வரும். அது ஐந்தாம் இடமாக ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு நவாம்ச புள்ளி தொட்டு செல்லும். இந்த காலகட்டத்தில் தான் இந்த அம்மாவுடைய சொத்து இந்த ஜாதகிக்கு கைக்கு வந்து சேரும் அப்படிங்கிற விஷயத்தையும் ஜாதகிக்கு சொன்னோம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஐந்தாம் இடம் நாலுக்கு அதிபதி யாரு? சனி பகவான். கோச்சாரத்துல இங்கதான் இருக்கிறார். இப்ப ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடத்தை இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தையும், ஒன்னு ரெண்டு மூணு தாயினுடைய சொத்து சம்பந்தமான விஷயத்தையும், இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிற போது இந்த ஏழாம் இடத்துக்குரிய சொத்து ஸ்தானமான செவ்வாயையும் பார்க்கறதுனால இந்த காலகட்டம் ஜாதகி இயற்கையாகவே இந்த ஜாதகிக்கு அம்மாவுடைய சொத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உருவாக்குவார். ஏன்னா நாலாம் இடம் தான் தாய். இந்த சனி பகவான் எங்கெங்க பார்க்கிறார்? தாயினுடைய சொத்தை பார்க்கிறார். அதே மாதிரி இந்த தாயின் சொத்து சம்பந்தப்பட்ட செவ்வாய் வந்து இந்த செவ்வாயும் பார்த்துக்கிறார். குடும்பஸ்தானமான யாரு? இவங்களுடைய குடும்பம், இந்த ஜாதியோட குடும்ப சம்பந்தமான இடத்தையும் பார்த்துக் கொள்ளக்கூடிய காலகட்டத்தினால அந்த சொத்து சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதம் இருபத்தி ஒன்னு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒன்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ள நவாம்ச புள்ளி ஐந்தாம் இடத்தை தொட்டு செல்லக்கூடிய காலகட்டத்துல ஏபி, ஏஆர்பி, ஏபி எல்லாமே ஜென்ம லக்கணத்துல அந்த ஏபி லக்கணத்துல தொட்டு செல்லக்கூடிய காலகட்டத்துல ஒரு அம்மாவுடைய சொத்து இந்த மகளுக்கு, அதாவது இந்த ஜாதகிக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை உருவாக்கும் அப்படிங்கிற அது வரைக்கும் ஜாதகி பொறுத்துக் கொள்ளத்தான் வேண்டும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல தான் இந்த சொத்து சம்பந்தமான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஜாதகிக்கு சொல்லப்பட்டது. இது போன்று இன்னொரு ஆய்வில் உங்களை சந்திக்க வருவது எஸ் சோமசுந்தரமூர்த்தி, திருச்சியிலிருந்து. நன்றி, வணக்கம்.